ஹாய் மக்களே. எல்லாரும் யூடியூப்பில் வந்து ஹாய் மக்களே அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அதனால் நானும் அந்த ட்ரெண்டை இப்போ பேசிகிட்ருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். நான் எப்பவுமே உங்ககிட்ட சொல்கிறது ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி. என்னுடைய வீடியோஸ் வந்து நிறைய பார்க்குறீங்க, எனக்கு நல்லாவே தெரியுது, நிறைய வீடியோஸ் பார்க்குறீங்க. பட் வந்து யாரும் வந்து அதிகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. எதனால் அப்படின்னு எனக்கு தெரியல. அதே மாதிரி நான் வந்து என்னுடைய யூடியூப்பில் வந்து கிட்டத்தட்ட நூற்றி பதினஞ்சு வீடியோக்கு மேலே போட்டிருக்கேன். இதில் வந்து மல்டி வீடியோஸ் நிறைய வீடியோஸ் இருக்குது இதில். ஆனால் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறது வந்து எனக்கு இது வரைக்குமே மூணு வருஷம் ஆச்சு. சேனல் ஆரம்பித்து மூணு நாலு வருஷம் ஆகுது. நூற்றி பதினஞ்சு வீடியோ இருக்கும்போது எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கிறது டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு எண்பத்தி நாலு பேரும் இதை தான் பண்ணியிருக்கீங்க. தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் நிறைய வியூவர்ஸ் வர வர, சப்ஸ்கிரைபர் வர வர தான் எனக்கு நிறைய வீடியோஸ் போடணுன்ற ஒரு ஆசை வரும். என்கிட்ட நிறைய கண்டென்ட் இருக்குது. பட் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் விடும்போது எனக்கு ஒரு மாதிரி அப்படியே ஒரு ஆறு மாதம் மூணு மாதத்துக்கு நிறைய வீடியோஸ் போடுறதே இல்லை. நான் வீட்டில் என்ன சொல்கிறாங்க, உனக்கு சப்ஸ்கிரைபர்ஸே இல்லை, எதுக்கு தேவையில்லாமல் யார் இல்லாத டீ கடைக்கு டீ ஆற்றிட்டுருக்க அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரி கிண்டலாக போயிடுது. இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான் வச்சுக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா யாரும் அப்படி கேட்க மாட்டாங்கல்ல. ஸோ இனிமேலே என்னுடைய வீடியோஸ் பாருங்கள், எல்லோரும் நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் செல்ஃபோனில் தான் வீடியோஸ் எடுக்கிறேன். குவாலிட்டிஸ் சரியாக கொடுக்கல அப்படின்னா எனக்கு வந்து நிறைய வியூவர்ஸ் நிறைய சப்ஸ்கிரைபர் வரும்போது தான் எனக்கு நிறைய நான் குவாலிட்டி கொடுக்கறதுக்காக கேமரா அந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணணும்னு தோணும் இல்லையா? ஸோ எல்லோரும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள், லைக் பட்டன் அழுத்துங்க, நிறைய எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதுதான் நான் உங்களை கேட்டுட்ருக்கிறது.